ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான தகவல், அதாவது எஸ்ஜிடியினுடைய Cv list certificate verification, அந்த அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு எவ்வளவு மார்க் தேவைப்படும், அதே மாதிரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்போது வெளியாகும், உங்கள் பெயர் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இடம்பெறணும்னா எவ்வளோ மதிப்பெண் வேணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்ருக்கீங்க. எஸ்ஜிடி பொறுத்த வரைக்கும் எஸ்ஜிடியுடைய டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வெளியிட்டதிலிருந்து அடுத்தடுத்த ப்ராசஸ் எஸ்ஜிடிக்காக நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் அடுத்து வந்து பார்த்தோன்னா ரிசல்ட் வந்து வரப்போகுது. ரிசல்ட் டேட் எப்போக்குள்ளே வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் இறுதி மாத இறுதி வாரத்திற்குள்ளாக எஸ்ஜிடியினுடைய ரிசல்ட் வந்து வெளியாயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சிவி லிஸ்ட்டு உடனே வந்து ஒரு வாரத்திற்குள்ளாகவே வெளியாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் கேட்கக்கூடியது வந்து நான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன், எனக்கு வந்து சிவி லிஸ்ட் வருமா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கேட்குறீங்க. சிவி லிஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் ஒரு ரேஷியோ அடிப்படையில் தான் கூப்பிடுவாங்க. ஒன்று is to one point two five அப்படிங்கிற ரேஷியோ அடிப்படையில் தான். இப்போ ஒரு போஸ்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒருத்தர் மட்டுமே நம்ம கூப்பிட்றோன்னா ஒரு வேளை அவங்கக்கிட்ட சரியான சர்டிஃபிகேட் இல்லாமல் இருக்கலாம். அதனால் வந்து பார்த்தோன்னா ரெண்டு பேர் மூணு பேர் இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் ரேஷியோ அடிப்படையில் கூப்பிட்றது வழக்கம். அந்த வகையில் one is to one point two five அப்படிங்கிற ரேஷியோ அடிப்படையில் கூப்பிட போகிறாங்க. ஸோ அந்த ரேஷியோ அடிப்படையில் கூப்பிட்றதுனால இன்னும் நிறைய பேருக்கு வந்து சிவி லிஸ்ட்டில் அவங்களுடைய பேர் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் அங்கே போனால் உங்களுக்கு வந்து மெரிட் பேஸில் தான் வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க, சீனியாரிட்டி ஏதாவது உங்களுக்கு இருக்கா, அதுக்கு ரொம்ப வருடங்களாக இருந்தால் அதுக்கு சில மதிப்பெண்கள் வழங்கப்படுது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பணி நியமனம் அப்படிங்கிறது வழங்கப்படும். மேலும் எவ்வளோ மார்க் இருந்தால் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் எபோவ் இருந்தீங்கன்னா சிவி லிஸ்ட்டில் உங்கள் பேர் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் அதுக்கப்புறம் நமக்கு அங்கே மெரிட் பேஸில் தான் அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். ரிசல்ட் வந்த பிறகு தான் கம்ப்ளீட் கிளியர் டேட்டா நம்மளால் அனலைஸ் பண்ணி சொல்ல முடியும். அதனால் இங்கே கேட்ட கேள்விக்கான பதில் இதுதான். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த ஒரு வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.